எத்தனையோ முப்பத்தஞ்சோ அறுபது இலங்கை முஸ்லீம்கள் ஐஎஸ்ஐஎஸ்ல பயிற்சி பெற்று வண்டிருக்கிறார்கள் என்ற உடனே எங்களுடைய முஸ்லீம் அமைச்சர்கள் எம்பி மாறு எல்லாரும் நீங்க எப்படி சொன்னீங்க லிஸ்ட் வழிவா அப்படி எல்லாம் எங்களுடைய போராட்டம் ஒட்டுமொத்தமாக பார்லிமெண்ட் குறை மிக குறைவாக பேசுகிற ஒரு லிஸ்ட்ல உள்ள ஆள் தான் சார் அவர் கூட இந்த விஷயத்துல மிக ஆக்கிரோஷமாக அப்படி இருக்க முடியாது என்று சொல்லி பேசினார் ஒவ்வொரு முஸ்லீம் எம்பி மாருக்கும் அதை எதிர்த்து பேசாட்டு இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் ருஷ்டிங்கிறவர் யார் எந்த ஊரை சேர்ந்தவர் அவர பின்னணி என்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கும் தெரியாது எங்களுக்கு யாருக்கும் தெரியாது அவர் நல்லவரா கெட்டவராங்கிற விஷயம் கொண்டு நமக்கு தெரியாது இன்றைக்கு நமக்கு அமீன் மௌலவியை விளங்கும் அழியார் ஹசரத்தை விளங்கும் பெரியார் ஹசரத்தை விளங்கும் ஏன் அழியார் ரியாதியை கூட நமக்கு விளங்கும் அலியார் யாதியை பிடிச்ச டைமில் கூட நாம் எல்லாம் போராடினோம் அவர் அந்த விஷயத்தை செய்திருக்க மாட்டார் ஆனால் ருஷ்டிங்கிறவரே நல்லவராக இருப்பார் அல்லதாக இருப்பார் இன்று அரசாங்கத்தில் அவர் மேலே சந்தேகம் உண்டாகிருக்கின்ற அரசாங்கமும் சொல்கின்றது இஸ்ரேல் ஸ்டிக்கர் ஒட்டினத்துக்காக அரசு பண்ணுறதாண்ட அது கூடாது என்று தான் இன்றைக்கு அரசாங்கம் சொல்கின்றது நாமதுகுமான சொல்லி அலார் அசோலில் கரீம் இன்று நாங்கள் ஒரு உள்ளூராட்சி தேர்தலை இந்த நாடு மூழாகவும் எமது ஊரிலேயும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எதிர்பார்த்த நிலையிலே இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுடைய முஸ்லீம் எதிர்கட்சி அரசியல்வாதிகள் ஒரு முக்கியமாக தூக்கி குடித்திருக்கின்ற இந்த இஸ்ரேல் எதிர்ப்பு சுவரொட்டி ஸ்டிக்கரை ஒட்டின அந்த ருஷ்டி சம்பந்தமான விடயம் ஒரு பேசுபொருளாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வரும் என்று எதிர்பார்த்துத்தான் எங்களுடைய அவர்களும் அந்த கேள்வியை கேட்டார்கள் அது உண்மைதான் இந்த ஒரு அது ஒரு பேசுபொருளாக எடுப்பதற்குத்தான் இன்று எங்களுடைய முஸ்லீம் எதிர்கட்சி அரசியல்வாதிகள் முஸ்தி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் ருஸ்தி என்கிறவர் யாரு எந்த ஊரை சேர்ந்தவர் அவருடைய பின்னணி என்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கும் தெரியாது எங்களுக்கு யாருக்கும் தெரியாது அவர் நல்லவரா கெட்டவராங்கிற விஷயம் கொண்டு நமக்கு தெரியாது இன்றைக்கு நமக்கு அமீன் மௌலவிய விளங்கும் அழியார் ஹசரத்தை விளங்கும் பெரிய ஹசரத்தை வழங்கும் ஏன் அழியார் ரியாதியை கூட நமக்கு விளங்கும் அலியா ரியாதியை பிடிச்ச டைமில் கூட நாம் எல்லாம் போராடினோம் அவர் அந்த விஷயத்தை செய்திருக்க மாட்டார் அங்க ஆனால் ருஷ்டிங்கிறவரே நல்லவராக இருப்பார் இதாக இருப்பார் இன்று அரசாங்கத்தில் அவர் மேலே சந்தேகம் உண்டாயிருக்கின்றார் அரசாங்கமும் சொல்கின்றது இஸ்ரேல் ஸ்டிக்கர் ஒட்டுனத்துக்காக அரசு பண்ணுறதண்ட அது கூடாது தான் இன்றைக்கு அரசாங்கம் சொல்கின்றது இதுவரைக்கும் அரசாங்கமும் அவரை குற்றவாளியாக கண்டதாகவும் அரசாங்கம் சொல்லவில்லை ஒரு சந்தேகம் வந்திருக்கின்றது நாங்கள் அவர் விஞ்ஞான ரீதியாக நாங்கள் அதை நிரூபிக்கிறதுக்குரிய விடயங்களை நாங்கள் ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம் அவர் என்று சொல்லித்தான் இன்றைக்கு அரசாங்கம் சொல்லுகின்ற அப்போ நாங்கள் இந்த விஷயத்தை ஆழமாக பார்க்கவும் முந்தியும் ஒரு முறை விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்தில் எத்தனையோ முப்பத்தஞ்சோ அறுபது இலங்கை முஸ்லீம்கள் ஐஎஸ்ஐஎஸ்ல பயிற்சி பெற்று வந்திருக்கிறார்கள் என்றார் உடனே எங்களுடைய முஸ்லீம் அமைச்சர்கள் எம்பி மாதிரி எல்லாரும் உடனே பாஞ்சி அவர் விஜயதாசரை கழுத்தை பிடிக்கிற மாதிரி நீங்க எப்படி சொல்லுவீங்க லிஸ்ட்டை வழி விடணும் அப்படியெல்லாம் எங்களோட முஸ்லீங்கள் போராக்கள் ஒட்டு மொத்தமாக ஈவன் ஹிஸ்புதா கூட ஹிஸ்புல்லா சார் அந்த பார்லிமெண்ட்ல குறை மிக குறைவாக பேசுகிற ஒரு ஆளுகிற லிஸ்டில் உள்ள ஹிஸ்புல்லா சார் அவர் கூட இந்த விஷயத்தில் மிக ஆக்ரோஷமாக அப்படி இருக்க முடியாது என்று சொல்லி பேசினாரே நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு முஸ்லிம் இருக்கும் அதை எதிர்த்து பேசாட்டி சமூகத்தில் பெரிய இதா போகுமே என்று ஆனால் கடைசியில என்ன நடந்தது கடைசியா சவுரான் படிச்சாரு எல்லாம் நடந்ததுதான் ஐஏஎஸ்ஏ தொடர் வந்ததுதான் இவக மறுத்த அளவுக்கும் நம்மளோட முஸ்லிம் சமூகம் இருந்ததா முஸ்லிம் சமூகம் இருக்கல அப்ப நாம அந்த நேரம் என்ன பேசிருக்கணும் அப்படியா மினிஸ்டர் சொல்றீங்க முப்பத்தஞ்சு பேர் தாங்க லிஸ்ட கொண்டாங்க எல்லாரும் அப்படி இருந்தா எங்க சமூகத்துக்கு ஆபத்து நாங்க அவங்கள காட்டி கொடுக்கணும் சரி ஒரு வாதத்துக்காக ருஷ்டி இவர் ஒரு கடும்போக்கு சிந்தனையில உள்ளாளாக இருந்தா ஒரு வாதத்துக்காக சொல்றோம் எனக்கு தெரியும் அவரை பத்தி இருந்தா நாம் இவரை காட்டி கொடுக்கணுமா பாதுகாக்கணுமா சொல்லுங்க காட்டித்தானே கொடுக்கணும் நாங்கள் அதுதானே சமூகத்துக்கும் நல்லது நாட்டுக்கும் நல்லது இன்னொரு சாதாரண சந்திக்கிறதுக்கு நாம ரெடி இல்லை நான் மோசமான ஆள் இல்லை அப்போ நாம இந்த விஷயத்துல நிதானமாகத்தான் ருசிக விஷயத்தை கையாள வேண்டிய நாங்கள் ஒரு சூழலில் நாங்கள் இங்க இருக்கின்றோம் அப்ப அன்றைக்கு நாம என்ன அந்த விஜயதாச ராசப்த இவரு ஒட்டி இருக்கிறாரோ ஒரு நாட்டில் சந்தேகம் வந்துட்ட அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு அதை விசாரிக்கிறாங்க அது தெளிவாக அது விசாரிக்கிறேன்டா தெரியும் தானே நாட்டில் பதினஞ்சு குரூப் இருக்குது சிஐடி அன்றிருக்கு என்ஐபி அன்றிருக்கு எஃப்சிஐடி அன்று இருக்குது ஒரு விசாரணை வந்து அந்த பதினஞ்சு குரூப்பும் வந்து விசாரித்து போட்டு விசாரிக்க பட்டாக்களுக்கு தெரியும் அந்த பதினஞ்சு குரூப் பதினஞ்சு குரூப்புக்கும் விவரை விசாரிக்கிறது மட்டும் அவனுக்கு ஆயிரம் வேலை அறிக்கும் அவனோட ஒரு ஷெடியூலில் தான் வந்து விசாரிச்சுட்டு போவான் அது முடிகிறதுக்கு ஒரு மூணு மாதம் போகலாம் அவருடைய பிரச்சனை ஒரு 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 சிக்கல்ல மாட்டுன பிரச்சனையாக போயிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுன விஷயம் வெறும் ஸ்டிக்கர் ஒட்டாட்டியும் பலஸ்தீன மக்களுக்கு பிரச்சனைங்கிறதுக்கு நாட்டிலையும் தெரியும் உலகத்திலையும் தெரியும் வேறு பிரச்சனை மாட்டிக்கிட்டு அப்போ மூன்று மாதம் தான் அதை மெதுவாக தான் கலர்த்தி அரசாங்கம் மடுக்கும் அவர் நல்லவர் ரெண்டு வழியாக வந்துரும் அகில இலங்கை ஜமியத்துலமாவையும் கூப்பிட்டுருக்கிறாங்க வந்து பாருங்கன்னு சொல்லி ஏன்னா அகில இலங்கை ஜமியத்துலமாக எங்களோட காத்தாங்குடி சம்மேளனத்தில் ஒரு கோரிக்கை வச்சது எங்கட இளைஞர்களை நாமளும் நம்ம சமூக சம்பந்தமான எதிர்ப்பு பிரச்சனைகளை பார்க்கத்தானே வேணும் அவங்களும் சொன்னாங்க முஸ்லீம் இளைஞர்கள் சில அந்த குருவான் வசனங்களை பிழையான அர்த்தங்களை எடுத்துக்கொண்டு இவங்க தப்பா போறாங்க இவங்களுக்கு ஒரு ஒரு சரியான ஒரு ஒரு தெளிவான இதுகளை நாம் கையாளணும் நீங்கள் காத்தாங்குடி சம்மளன முன்னில்லுங்க சம்சம் பவுண்டேஷன் இவர்களுக்குரிய அந்த கருத்தரங்குகள் பயிற்சிகளை கொடுக்கறதுக்குரிய செலவுகளை பாரம் பாரமுடுக்கோம் நாம இந்த இளைஞர்களை சரியான வழியல்ல போகணும் என்று சொல்லி அங்கே ஒரு திட்டம் கூட வந்து அரசாங்க உதவியோட அந்த திட்டங்கள் வந்து அந்த இளைஞர்கள் தவறா போயிடப்படாதுன்னு இஸ்ரேவேல் எதிர்ப்பு பிரச்சனைங்கிறது வேறு தேசிய பாதுகாப்புங்கிறது போறது நாம ரெண்டையும் போட்டு குழப்பிக்கப்படாது இந்த நானும் தான் நானும் இந்த பலசீன எதிர்ப்புக்கு எதிராக வெள்ள கபன் கொடுத்துக்கிட்டு வந்தாலிங்க எல்லா உதவி தெரியும் மத்தாக்களோட விட என்ன பிரத்யமாக நீங்க வீடியோ எடுத்தீங்க அப்ப இதோட வேகமான விஷயம் நான் இதோட பெரிய விஷயம் செய்து போட்டு வந்தா நான் அந்த உரிமையில நான் இங்க இருந்து பேசுறேன் எனவே இப்ப அந்த விஷயம் அது அதே போல ரௌஹக்கியம் பாராளுமன்றத்துல இன்றைக்கு பேசுறாரு கண்டிக்க வேணும் என்று சொல்லி எங்களோட நூறு கேட்ட மாதிரி இஸ்ரேல இந்த அரசாங்கம் கண்டிக்கணும் சொல்லி கேட்கிறாரு அப்ப இத நோக்கம் என்ன இப்ப எங்கட நாடு ஒரு கடன்பட்ட நாடு மிச்சம் தடுத்துக்கிட்டு வருகிறது இந்த டைம்ல நாங்க கண்டிச்சு ஒரு அமெரிக்காட எதிர்ப்பையோ அல்ல லண்டன் எதிர்ப்பையோ ஒரு பிரான்சுடைய எதிர்ப்பையோ இந்தியா எதிர்ப்பையோ சந்திக்க கூடிய நிலவரத்திலே எங்கட இலங்கை இருக்குது இலங்கைய கண்டனம் என்ன தாக்கத்தை செலுத்தப்போது அப்ப இந்த ரவுன் இந்த சவுதி இருக்குது சவுதி நடவடிக்கை எடுக்க வேறு தோன்றார் இல்ல சவுதி நடவடிக்கை எடுக்க தன்னோட இந்த பிரச்சனை அத சம்பந்தமா தோன்றார் இல்லை எகிப்தை தோன்றார் இல்ல எகிப்து இஸ்ரேலுக்கிட்டே நேரடியாக எக்கச்சக்கமான காசை கடன் வேண்டியது இன்றைக்கு எதிர்த்து இல்லாம இந்த இலங்கைக்கு பொறுத்திருக்கிறா இது ஒரு சிங்கள நாடு எகிப்துங்கிறது முஸ்லீம் நாடு அது ஒண்ணு இல்லாம பலஸ்தீனத்தை ஒரு முஸ்லீம் நாடு மலேசியா மாதிரி தள்ளி இந்தோனேசியா மாதிரி தள்ளி இருக்கிற நாடு இல்லை எகிப்து எகிப்து ஒரு போர்டரா பலஸ்தீனத்தில் ஒரு போர்டராக இஸ்ரேல் இருக்குது அப்படியான ஒரு நாட்டை பேர் தூண்டுறாரு அவன் கடன் பாண்டிட்டு இஸ்ரேலுக்கு அவனுக்கு வாய்ஸ் வந்து கொள்ளலாம் மாதிரி அப்ப அவனுக்கு அப்படி இருக்கிறது இலங்கை நிலவரம் இளங்கட எதிர்ப்பால் என்ன நடக்க போகுது அப்ப நாம இந்த நாட்டை எங்க வந்து நாட்டு ஊர்றதுக்கு நாம ட்ரை பண்றோம் நம்ம முஸ்லீம் தலைவர்கள் இந்த நாட்டை ஜேவிபி எம்பிபிங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எப்பவுமே குரல் கொடுக்குற ஆக்கள் தான்

ஒரு ஜோதாண்ட தேசிய தினத்துக்கு போறாரு இது அங்கே போக்க ஏன் இந்த தூபியாவை அணிஞ்சிட்டு போறாரு இல்ல சவுதி விடுவான செக்யூரிட்டி சொல்லுவான் இது வேலை இல்ல அவன் கொண்டு வீடு போனா உங்களுக்கு போயலான்னு சொல்லுவான் அப்ப நீ போராட்டம் நடத்துறவர் உண்மையான சமூகம் என்று இருந்தா பார்லிமெண்ட் மட்டும் ஏன் தூபியாவை போடுறீங்க சவமடு எடுத்து எடுக்கணும் என்ன இந்த பலஸ்தீன சுதந்திர கொடி பறக்குற வரைக்கும் நான் தூபியாவை கலட்ட மாட்டேன்னு ஒரு போராட்டம் சந்தர்ப்பவாதம் அரிக்கப்படும் நம்ம தூய்மையா அரிக்கணும் நம்ம போராட்டம் அது மாத்திரமல்ல அந்த தூவியா மட்டுமில்ல அந்த அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல நான் முஜிபுர் ரஹ்மான் முஜிபுர் ரஹ்மான் இன்னைக்கு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி போட்டு ருஸ்தியை வெளியிடணும்னு சொல்லி வெளியிடணும் இன்னைக்கு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி போட்டு இருக்கிறார் இப்ப முஜிபுர் ரஹ்மான் இப்ப சஹராண்ட குண்டு வடிச்சது குண்டு வடிச்ச உடனே முஸ்லிம்களுக்கு எவ்வளவு அநியாயங்கள் நடந்தது கத்தி வச்சிருந்தவன் கைது செய்யப்பட்டான் இது வச்சிருந்த அந்த வால் வச்சிருந்தவன் கைது செய்யப்பட்டான் ஊர்ல ரியால் சவுதி ஒரு ரியால் வச்சிருந்தவன் கைது செய்யப்பட்ட அப்ப ஏன் அந்த நேரம் முடிஞ்சு ரியால் வச்சிருந்ததுக்காக கை செய்தா நீங்க சொல்லி ஒரு போராட்டம் எடுத்தாரா இவங்க எல்லாம் அந்த நேரம் வெது கட்சி எதிர்கட்சி அந்த உடனே வால முறுக்கிட்டு நிக்கிறாங்க ஆட்சியில இருக்கக்குள்ளதான் சதுராண்டி பேர் முஜிபுர் ரஹ்மான் இருக்கிறாரு இவர் இருக்கிறார் நம்ம ஹிஸ்புல்லா சார் கவர்னரா இருக்கிறாரு அப்போ கிஷ்புதா சார் கவர்னராக இருக்கக்குள்ள இந்த சதுராண்ட பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு அறிக்கை விட வேணும் பார்லிமெண்ட்டில் ரோபக்கி மூடாக ஒரு அறிக்கையை அறிக்கை கேட்டுக்கிட்டு இருக்கார் இந்த சம்மேளனம் அறிக்கையை தயாரித்துட்டு இருக்குது அந்த அறிக்கையை கிடையில ஹிஸ் சார் வரட்டாம அங்கே போனா இது நானே கவர்னராக இருக்கிறேன் நானே என்ற ஊர் சம்பந்தமாக வந்துருக்கு இன்னும் வாய் வாய்ப்புறதில்ல நீங்க அறிக்கை விட்டு போட்டு என்ன செய்ய போறீங்கன்னு கடைசி அவ்வளோ பேரும் காத்துக்கிட்டு இருந்தோம் அந்த அறிக்கையை சம்மளத்தில் வச்சு எழுதுன்னு அறிக்கையை கிழிச்சருங்க அது வரலாற்று ஆவணமாக பாருங்கள்ல அந்த அந்த அறிக்கை அந்த வெற்றி அந்த செய்த தவறு இன்னும் நமக்கு இருந்திருக்கு இப்படித்தான் இருந்த இந்த அரசியல் தலைவர்கள் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் ருசி இதை விட்டுமே பிடிச்சி ஆமண்ட உடனே பெரிய வரைஞ்சு கட்டிட்டு இருக்கிறார் முடிப்பிடுறோமா இந்த அவருக்கே ஆட்டோமேட்டிக்கா விளங்கிட்டு வெல்ல மாட்டோம் தென்னாட்டில் உள்ளூராட்சி கொழும்பு முனிசிபல் வெள்ளம் பண்ணி அவருக்கு நிச்சயமா இருந்தா இன்றைக்கு எம்பி பதவி ரிசைன் பண்ணி போடுவா போயிருப்பாரு அப்ப ரிசைன் கொழும்பு எம்பிபி தான் பிடிக்க போகுதுன்னு சொல்லி இஎன்பி பிடிக்க மாட்டேன் விசயம் பண்ணிட்டு இருப்பார் அப்படித்தானே அவர் செய்யறது வழக்கமா ஆகவே இந்த தோல்வி அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவர் அவர் அந்த அந்த போராட்டத்தால அந்த புரட்சியால இன்னும் ரெண்டு பேரு இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவரிடத்தை தூப்பு நான் அவர் சிங்கள சகோதரர்கள் ரெண்டு பேர் இஸ்ரேலுக்கு ஆதரவா நீங்க செய்வீங்கட்டா தூங்க ஓட்டுனீங்களா ஆட்டோ உடச்சி கண்ணாடி ஓடச்சி நீங்க ஓட்டு எல்லா இடத்துலயும் நான் இஸ்ரேல் ஸ்டிக்கர் இஸ்ரேல் எதிர்ப்பு ஸ்டிக்கர் ஒட்டுவேன்னுடாரு அவன் சொல்கிறான் நீ ஒட்டு இடத்திலே தான் ஆட்டோவில் ஒன்று ஆட்டோ கலத்துவேன் அவள் ஆர்ப்பாட்டம் நடந்தது சரியாக பிழையாண்டு நான் வாதிக்க வரலை ஆனால் அதுக்கெல்லாம் நாம தான் எடுக்கோலாக இருக்கோம் இருபது லட்சம் முஸ்லீம்கள் இந்த நாட்டில் வாழ்கிறோம் இந்த சரி ருஷ்டி ருஷ்டி ரோங் செட்ட ருஷ்டியை நாம் நல்லவனு சொல்லி வெளிக்கிட்டவன் இந்த கடும்போக்கு கடும் போக்குண்டா எனக்கு அடிப்படை வார்த்தை நான் கதைக்கலை கடும் போக்குண்டா இந்த இதில் பாயிரது கட்டுவாப்பட்டி தேவாலயத்தில் பாயது சங்கர்லா ஹோட்டலில் பாயிறது நாளைக்கு ருஷ்டி இல்லை தெரியல அல்ல நடக்கப்படாது வாதத்துக்காக ருஷ்டி போய் பாஞ்சிட்டாருன்னா நாம நாளைக்கு எவ்வளவு பெரும் அறிவிப்பாங்க அவன் சதப்படியை நாங்கள் எடுக்கல அவன்கிட்ட நினைவு தினத்தை நாங்கள் கொண்டாடல நாங்கள் இதுக்கல அங்கே எதிர்ப்பு சொல்லி தானே மாற போறாங்க சும்மா சும்மா உதாரணத்தை கேட்கிறேன் அதுக்கு பிறகு நாம நாங்க படிக்க அடுத்தல நாங்க நினைவு தினம் கொண்டாடல அவன்கிட்ட சதுராண்ட அவன் கலையை எடுக்கல விஜயதாசா அவன் கழுத்துல வாங்கி ஓட்டு மறுபடியும் நடந்ததுக்கு நாங்கப்படியும் எடுக்கல சொல்றதுல இருந்து அர்த்தம் இருக்கிறது எனவே இந்த இது ஒரு ஒரு அமைதியாக கையாள வேண்டிய நான் ருஷ்டிக்கு ஆதரவாக கழிக்கவும் இல்லை எதிராக கழிக்கவும் இல்லை நம்மோட சமூக நல்லா அரபு நாடுகளை சும்மா இருக்கிற போது அரபு நாடுகளே நமக்குத்தான் பிரச்சனை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை முஸ்லீம்கள் செய்யக்கூடாது என்ற கருத்தில் தெரிவிக்கிறீர்களா ஒரு அடுத்தது ஜனாதிபதி நேற்றைய தினம் ஆஹ் அவரிடத்திலே உரையாற்றி இருக்கிறார் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை திருப்திப்படுத்துவதற்காகவே நாங்கள் இவ்வாறு சுபாங்களை கைது செய்கிறோம்

அவர் அப்படி பேசல நீங்கள் திரும்ப கேளுங்க ஊடகத்தில் தானே திரும்ப கேளுங்கள் அது அதுக்காக தான் ட்ரான்ஸ்லேஷன் பிள்ளை கவர்வதற்காக கைது அவர் சொல்லலை அதாவது இந்த நாட்டில் முதலாவது விஷயம் சொல்கிறாரு பொத்துவில் சம்பவத்தை சொல்லும்போது சொல்கிறாரு இப்படியான சம்பவம் ஒன்று நடக்க இருக்கும்போது நாங்கள் அதை அமைதியாகவும் என்ன மீடியாவுக்கு சொல்லாமல் தான் நாங்கள் கைது செஞ்சோம்

தெளிவாக பாதுகாப்புக்கும் வித்தியாசம் பாதுகாப்பா இல்லையா என்று மூணு மாசத்துல விசாரிச்சா தானே நமக்கு

உதாரணமாக இந்த நாட்டிலே ஏதாவது தீவிரவாதம் அல்லது அச்சுறுத்தல் இடிக்குமான்னு சொல்லி சொன்னால் அதே டூவரிசத்தை பாதிக்கும்கிறது இந்த அடிப்படையில தான் அரசாங்கம் மிக மௌனமாக கைது செய்து அதுலேயே நடவடிக்கைகள் எடுத்தது அதை நீங்க ஆஹ் புள்ளையாக வந்து டியூரிசத்தை திருத்தி படுத்துக்காய்ன்னு சொல்றது மியூசாரு அதே சில உங்களுடைய வாதம் படித்து கொண்டாங்க அதற்காக கைது செய்யலாமா

இஸ்ரேலுக்கு எதிராக ஊடகவியலாளர் பேசுகிறார் தாரிக் அந்த மீடியாவில் உள்ளவர் மிக தெளிவான கருத்துக்களோடு பேசுகிறார் ஏன் எல்லாம் கைது செய்யலை அரசாங்கம் இந்த ரஸ்மின் அதுங்க ரஷ்மி மட்டும் இல்லை இந்த நாலாண்டம் முன்னூற்றி ஐம்பத்தஞ்சாவது நாள் கொண்டாடுறாரு அப்போ இது வந்து நீங்க நீங்க நினைக்கிறீங்களா அல்லது ஊட நீங்கள் தான் தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ளணும் ஒரு நாட்டோட அரசாங்கம் எத்தனையோ லட்சம் பேர் எத்தனை கோடி பேர் இருக்கிற ஒரு நாடாக இருந்தாலும் சிலரை சந்தேகத்தோட அவங்களோட பின்னணிகளை அறிந்து அவர்கள் மீது சந்தேகப்பட்டு விசாரிப்பது என்பது அந்த நாட்டுடைய பொறுப்பு தேசிய பாதுகாப்பட பொறுப்பு நாங்கள் ஒருபோதும் அல்லது தேசிய மக்கள் சக்தி முஸ்லீம்களுக்கு எதிரானதல்ல அது எந்த இனத்தையும் தூக்கி பிடித்து ஒரு அரசாங்க செய்ய நினைக்கிற ஒரு கட்சியும் அல்ல மிக அமைதியாக இந்த நோன்பை நாங்கள் முஸ்லீம்கள் இந்த நாட்டிலே மிக நீண்ட காலமாக நாங்கள் பல மன சங்கடங்களுக்கு பிறகு மிக அமைதியாக கடந்த நோன்பை நாங்கள் கொண்டாடினோம் அவற்றை அனுஷ்டிக்க கிடைக்கிறது விரும்புகிறார்கள் சமூகம் அமைதியாக இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை தெளிவாக வழங்கிக் கொள்ளணும் தேசிய மக்கள் சக்தி என்பது இனத்துவத்தை முன் முன்படுத்தி செய்கின்ற அல்லது எந்த இனத்தின் மீதும் தன்னுடைய வன்மத்தை காட்டி அரசியல் செய்கின்ற ஒரு ஒரு அரசியல் கட்சி அல்ல பல நீண்ட வரலாறை கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய அதே நேரம் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு அரசாங்கம் எனவேதான் இதனை மக்கள் தெளிவாக பார்ப்பது மிக முக்கியமானது அது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் ஆனால் அரசியல்வாதிகள் அதனை போட்டு குழப்பிக்கொள்ள விரும்புகிறார்கள் அதில் அவர்களுடைய அரசியல் இலாபம் இருக்கிறது நாங்கள் தெளிவாக இந்த அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு எந்த வகையிலும் எதிரானது அல்ல நீங்கள் படிப்படியாக பல விடயங்களை கடந்த ஆறு மாதங்களுக்குள் பார்த்திருக்கிறீர்கள் முஸ்லிம் சமூகம் மிக நிம்மதியாக அமைதியாக இருக்கிறது ஆனால் அப்படி உணர்வதற்கு கூட இவர்கள் விடாமல் இந்த இறுதி நோங்கு இறுதி பற்றிலே இப்படியான பிரச்சனைகளை கிளப்பி போராட்டத்தை கிளப்பி அரசாங்கத்திற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது ஒருத்தரை விசாரிப்பதற்கு விசாரித்த பின்னர் ஏற்கனவே மறுசு அமல் சொன்னது போன்று அரசாங்கம் அவர்களை புனர்வாழ்வு அளிக்க வேண்டுமா இருந்தால் புனர்வாழ்வு அளிக்குமே தவிர அவர் தண்டனைக்குரியவராக இன்னும் டிக்ளேர் பண்ணவே இல்லை